வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். வளர்ச்சி அடைந்த இந்தியா குறித்து மாணவர்களுக்கு போட்டி, வெற்றி பெறுவோருக்கு பிரதமரை சந்திக்க வாய்ப்பு. மத்திய இளைஞர் நலன் விளையாட்டு அமைச்சகம் சார்பில் வளரும் பாரதத்தில் இளம் தலைவர்களின் உரையாடல் என்ற போட்டி நடத்தப்படுகிறது. இதுகுறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் சென்னை திருவல்லிக்கேணியில் நடைபெற்றன. இதில் அமைச்சகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் நேரு யுவகேந்திரா அமைப்பின் மாநில இயக்குனர் செந்தில்குமார், நாட்டு நலப்பணி திட்டத்தின் மண்டல இயக்குனர், பல்வேறு அதிகாரிகள் இதில் கலந்து கொண்டனர். செய்தியாளர்களிடம் கூறுகையில், அரசியல் பின்புலம் இல்லாத 1 லட்சம் இளைஞர்களை அரசியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று பிரதமர் மோடி கடந்த சுதந்திர தின விழாவில் தெரிவித்திருந்தார். இதற்கான தேர்வுகள் தற்போது நடைபெறவுள்ளன. இதற்கான ஆன்லைன் முன்பதிவு நவம்பர் 25ஆம் தேதி www.mybharat.government.in என்ற இணையதளத்தில் தொடங்க உள்ளன. 10 தலைப்புகளில் டிஜிட்டல் கட்டுரை போட்டிகள் நடத்தப்படும். இதில் வெற்றி பெறுபவர்களில் ஒவ்வொரு தலைப்புக்கும் 100 பேர் என மொத்தம் 1000 பேர் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். அவர்கள் விளக்க காட்சி தயார் செய்து சென்னையில் நடுவர்கள் முன்பு சமர்ப்பிக்க வேண்டும். அதில் வெற்றி பெறுவோர் சுவாமி விவேகானந்தர் பிறந்த நாளான ஜனவரி 12ஆம் தேதி தேசிய இளைஞர் தின விழாவில் பிரதமரை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்பாடு செய்யப்பட உள்ளன. மத்திய அரசின் ஃபிட் இந்தியா வாரம் கல்லூரிகளுக்கு யுஜிசி அறிவுறுத்தல். ஃபிட் இந்தியா வாரத்தை முன்னிட்டு கல்லூரிகளில் உடல் திறனை மேம்படுத்தும் செயல்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என யுஜிசி அறிவுறுத்தியுள்ளன. இதுகுறித்து பல்கலைக்கழக மானியச் செயலர் ஆர். ஜோஷி பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், நாட்டில் உள்ள அனைத்து உயர்கல்வி நிறுவனங்களுக்கும் தங்களது மாணவர்களுக்கு யோகா, தற்காப்பு கலைகள், நீச்சல் உள்ளிட்ட உடற்பயிற்சிகள் அளிக்க வேண்டும். நடப்பாண்டு நவம்பர் 15 முதல் டிசம்பர் 31ஆம் தேதி வரை ஃபிட் இந்தியா இயக்க வாரம் அனுசரிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. எனவே அனைத்து உயர்கல்வி நிறுவனங்களும் மேற்கண்ட காலகட்டத்தில் 4 முதல் 6 நாட்கள் வரை மாணவர்களுக்கான உடற்பயிற்சி சார்ந்த நடவடிக்கைகள், அதற்கான வழிகாட்டுதல்களை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். தவறான பாதையில் செல்லும் மாணவர்களை வழிநடத்த ஆசிரியர்களுக்கு சிறப்பு பயிற்சி, பள்ளிக்கல்வித்துறை தகவல். தவறான பாதையில் செல்லும் மாணவர்களை வழிநடத்த ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை செயலர் மதுமதி தெரிவித்துள்ளார். தேசிய அளவில் தமிழகத்தில்தான் உயர்கல்வி செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. ஓர் இடங்களில் ஆசிரியர் மீதான தாக்குதலை வைத்து பரவலாக உள்ளது என்று கூற முடியாது. தற்போது மட்டுமின்றி எல்லா காலகட்டங்களிலும் ஒரு சில மாணவர்கள் இதுபோன்ற தவறான செயல்களில் ஈடுபடுகின்றனர். அத்தகைய மாணவர்களை அடையாளம் கண்டு சரி செய்வது குறித்து ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளித்து வருகின்றோம். இன்றைக்கு ஆசிரியர்கள் நிராயுத பணியாகத்தான் வேலைக்கு செய்து வருகிறார்கள். எனவே மாணவர்களை அன்பால் தான் ஆசிரியர்கள் அணுக வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
+1 +2 மாணவர்களுக்கு அகமதிப்பீடு மதிப்பெண் வழங்க வழிகாட்டுதல்கள் தேர்வுத்துறை வெளியீடு. தமிழக பள்ளிக்கல்வித்துறை பாடத்திட்டத்தில் +1 மற்றும் +2 வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வு மார்ச் 3 முதல் 27ஆம் தேதி வரை நடத்தப்பட உள்ளது. அதேபோல் செய்முறை தேர்வுகள் பிப்ரவரி 7 முதல் 21ஆம் தேதி வரை நடைபெற உள்ளன. இதற்கான மாணவர் பட்டியல் தயாரிப்பு, தேர்வு மையம் அமைத்தல் உட்பட முன்னேற்பாடுகளை தேர்வுத்துறை தீவிரமாக செய்து வருகிறது. +1 மற்றும் +2 எழுதும் மாணவர்களுக்கு ஒவ்வொரு பாடத்துக்குமாக மதிப்பீடு மதிப்பெண் அளிப்பதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இவற்றை பின்பற்றி வருகை பதிவு, பள்ளி தேர்வுகள், செயல் திட்டங்கள் மற்றும் கல்வி இணை செயல்பாடுகளின் அடிப்படையில் மாணவர்களுக்கு அகமதிப்பீடு வழங்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளன. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.